ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். ஜனவரி ஒன்று புத்தாண்டு அன்னைக்கு இந்த ஒரு நம்பரை ஒரு பேப்பரில் எழுதி இப்போ சொல்லக்கூடிய இந்த இடத்துல ஒளிச்சு வைங்க. கண்டிப்பாக இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான். நீங்கள் ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். பிறக்கக்கூடிய புத்தாண்டு நல்ல விதமாக பிறக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே பல பேரோட ஆசையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம், அதாவது கடந்த வருஷம் நடக்காது எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிறது பல பேரோட வேண்டுதலாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த வருஷத்தை நல்லபடியாக ஆரம்பிங்க. நீங்கள் வருஷத்தோட முதல் நாள் செய்யக்கூடிய ஒரு ஒரு வேலையிலையும் இந்த வருஷம் நமக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பிரதிபலிப்பாக இருக்கணும். அதனால தான் கோவிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது, வருஷத்தோட முதல் நாள் வந்து இனிப்பு செய்யறது, நல்ல காரியங்களை ஈடுபடுறதுன்னு பல விஷயங்களை பண்ணுறோம். அந்த வகையில் இப்போ நம்ம வீட்டில் எளிமையாக பண்ணக்கூடிய இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் உங்களுக்கு வெற்றி தானாக உங்ககிட்ட வந்து சேர்ற மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதுக்கு உங்களுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு வெள்ளை கலர் பேப்பர், அதில் எழுதுறதுக்கு பச்சை நிறத்தில் பேனா ஒன்று. பச்சை நிற பேனா இல்லாதவங்க நீல கலரை பயன்படுத்தலாம், கருப்பு சிகப்பு பயன்படுத்த வேணாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பரை ஸ்கொயராக கட் பண்ணி அதோட நாலு மூலையிலையும் மஞ்சள் போட்டு வச்சுடுங்க. அந்த பேப்பரோட நடுவில் ட்ரிபிள் ஃபைவ், அதாவது ஐந்து ஐந்து ஐந்துன்னு மூணு முறை எழுதுங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த நம்பர் வந்து ஏஞ்சல் நம்பர், அதாவது அதிர்ஷ்டங்கள் தரக்கூடிய நம்பர்கள்னு triple eight, triple zero, triple five, nought nought seven, nought nought zero, seven eight six இது மாதிரி பல எண்கள் இருக்கு. அதில் இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நம்பர். அந்த ஒரு நம்பரை பச்சை கலர் பேனால ஒயிட் கலர் பேப்பரில் எழுதிருங்க. எழுதி அதை நாலாக மடித்து உங்கள் வீட்டோட பூஜை அறை இருக்குல்ல, அந்த பூஜை அறையில் ஏதாவது ஒரு சாமி படத்துக்கு பின்னாடி யாருக்கும் தெரியாமல் ஒளிச்சு வச்சுடுங்க. அந்த பேப்பராக மக்கி அது வீணாக போகிற வரைக்கும் அந்த பேப்பர் அங்கேயே இருக்கலாம். நீங்கள் பூஜை அறையை சுத்தப்படுத்தும் போது அதை செக் பண்ணி பாருங்கள். அந்த பேப்பர் வந்து வீணாக போய் மக்கி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பதில் வேறு பேப்பரில் எழுதி வச்சுடுங்க. அது வரைக்கும் அந்த பேப்பர் அங்கேயே இருக்கட்டும். ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு லக்கி நம்பரை எழுதி வீட்டோட பூஜை அறையில் சாமி ஃபோட்டோக்கு முன்னாடி ஒளிச்சு வைங்க. மறக்காம புத்தாண்டு அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிறக்கக்கூடிய இந்த வருடம் எல்லோருக்கும் ஒரு இனிமையான வருடமாக அமையறதுக்காக maha periyava சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.